வேடர்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு வந்த ஒரு நரி ஊர் எல்லைக்கிட்ட ஒரு குடிசையை பார்த்து அதுக்குள்ள ஒளிய முற்பட்டுச்சு. அங்கே ஒரு மனுஷன் உட்கார்ந்துட்டு இருந்தான். அந்த மனுஷங்கிட்ட போய், வேடர்கள் என்னை துரத்திட்டு வராங்க, நான் உன் குடிசைக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறேன் அப்படின்னு கேட்டுச்சு. அவனும் சரின்னு சொல்லிட்டான். வேடர்கள் என்னை தேடி வந்தாங்கன்னா நான் இந்த பக்கம் வரல அப்படின்றத நீ சொல்லிரு, கேட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லிச்சு. அவனும் சரின்னு சொல்லிட்டான். இந்த நரி உள்ளே போய் ஒளிஞ்சிருந்தது. வேடர்கள் வந்து அந்த மனுஷங்கிட்ட இந்த வழியா ஒரு நரியை பார்த்தியான்னு கேட்கும்போது அவன் வாயில இல்லைன்னு சொல்லிட்டு அவன் விரல்களால் உள்ள இப்படி காமிச்சான். அந்த வேடர்களுக்கு அது புரியலை. அதனால அவங்க அந்த இடத்துல இருந்து போயிட்டாங்க. வெளியே வந்த நரி நேராக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த மனுஷன் அந்த நரியை கூப்பிட்டு, உனக்கு கொஞ்சமாவது நன்றி இருக்கா, உன் உயிரை நான் காப்பாற்றிருக்கேனே அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த நரி சொல்லுச்சு, உன்னுடைய வாய் தான் என்னை காப்பாற்ற முயற்சி பண்ணுச்சு, ஆனால் உன்னுடைய இதயத்தோட சிந்தனை உன்னுடைய விரல்களில் வெளிப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. இந்த மனுஷனுக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை தான் செய்யணும். நம்ம வாக்கில் நம்ம சுத்தமாக இருக்கணும். எதை பேசுகிறோம் அப்படின்றத யோசித்து பேசணும். நம்ம பேசுகிறதுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இருக்கக்கூடாது.